ஆதாயத்திற்காக அதிகாரப்பூர்வமாக வாழ்த்தொலிகளுடன் வீதியெங்கும் கொள்ளையர்கள் போலவும் கள்ளர்கள் போலவும் மக்களின் விருப்பத்திற்கு ஏற்றாற் போல் புது புது வியாக்கினங்களை மனதில் தவறாக விதைத்து உணர்வுகளோடு ஆவேசத்தையும் ஆரவாரத்தையும் கூர்மையான ஆயுதங்கள் போல் ஊன்றின நச்சுத்தன்மை கொண்ட பாம்பினை போல் நாவன்மை கொண்டு விளங்கும் போலி இறைவாக்கினர்களை குறித்து கவனமாயிருங்கள். பத்தில் ஒரு பங்கு என்று பதுக்கி பதுக்கி பளபளப்பான கோபுரங்களையும் வெள்ளை உருவங்களாக கொள்ளை பார்வையோடு இருப்பவர்களை நம்பின காலங்கள் போதும். மக்களே, எழுந்தேற்றம் கொள்ளுங்கள். ஏமாற்றம் கொண்டது போதும். இறை வாக்கினர்களை கண்டறிந்து கொள்ளுங்கள். மக்கள் நலனில் அக்கறை கொண்டவராய், கடவுளின் விருப்பத்தை எடுத்துக் கூறுபவராய், நீதிக்காக குரல் கொடுப்பவராய், சொல்லிலும் செயலிலும் நல்லிணக்கம் கொண்டு யார் ஒருவர் இறை வார்த்தையை வாழ்வாக்கின்றாரோ அவர்தான் வாழ்வுக்கு வழிகாட்டும் இறைவாக்கினர்கள். அவர்களை மட்டும் இனங்கண்டு உங்கள் வாழ்வை அமைத்துக் கொள்ளுங்கள். துதிக்கும் நாவெல்லாம் இறை வாக்கினர்கள் ஆகிவிட முடியாது.